தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
சிவ சிவா, பிள்ளைக்கு நீண்ட ஆயில கொடுத்து கைகால் சுகத்தை கொடுங்க ஐயா. தம்பி, ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. நல்லா இருயா, நல்லா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும். எந்திரியா பிள்ளை, எந்திரி எந்திரி, மெல்ல எந்திரி. என் தங்கச்சி நல்லா இருக்கணும். சிவ சிவா, கைகால் சுகத்தை கொடுக்கப்பா.
என்ன, நானும் காலில் விழுகவா?
வேண்டாம் வேண்டாம், வயசான காலத்துல காலில் விழுகிறேன்னு விழுந்து குறுக்கெலும்பு உடச்சுக்கிட்டு இருக்காத. நில்லு அப்படியே.
சரி, கேக்கு சாப்பிடுவோமா?
சுகர் மாத்திரை போட்டையா?
ஆ, போட்டேன்.
சரி, அப்படின்னா அளவா சாப்பிடணும் என்ன?
ஆ சரி.
கஸ்தூரி, செத்த வாத்தா ஐயா கூட. ஐயாவுக்கு அந்த வயர்கட்டுல வெளியே விரிச்சு போடு காத்தாட.
ம்.
மைனி, எனக்கு கேக்கு.
இந்தா எடுத்துட்டு வரேன்.
காவிரி போலே கங்கை போலே உன் பேரும் உன் சீரும் பொங்கிட வேண்டும், தேசம் உன்னை பேசிட வேண்டும்.
இந்தாங்க பாட்டி, நீங்களும் சாப்பிடுங்க. ம், நல்லா இருக்குதா, thanks. ம், welcome birthday baby. ஐயா முத்துக்கண்ணு, இந்தா இந்த பக்கம் திரும்பு.
உந்தன் அண்ணனைப் போலே மண்ணின் மேலே ஊரார்கள் பாராட்ட வாழ்ந்திட வேண்டும், அன்னை மனம் வாழ்த்திட வேண்டும்.
நல்லா இருக்கணும் பிள்ளை.
சின்ன சின்ன வார்த்தை ஒன்று ரெண்டு பேசும் தம்பி, உந்தன் வாழ்வில் தென்றல் வந்து வீசும்.
தேங்க்ஸ்க்கா.
அடப்பாடா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தான் தம்பி. இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். தேங்க்ஸ்ண்ணே.
பொன்னே பொன்மணியே, எங்கள் கண்ணே கண்மணியே, பேசும் சித்திரமே, ஒளி வீசும் ரத்தினமே, என்றும் வாடாமல் ராஜா நீ வாழ்க.
என்னங்க, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
பூங்காற்றே இங்கே வந்து வாழ்த்து, பூ போன்ற பிள்ளை முகம் பார்த்து.
நம்ம எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியா ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோமா? பஞ்சு எங்கத்தா போனேன்? இருக்கேன் பெரியம்மா, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கேக் வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆ சரி தா, போட்டோ எடுக்கணும்ல, வா. அது என்னமோ பிறந்த நாள் பேபின்னு சொல்றாங்களே, உங்க ரெண்டு பேரையும் முதல்ல வச்சு எடுப்போம். குட்டி பிள்ளை விக்கி ஏடியா.
ஆ சரிம்மா. அத்தா எங்கிட்டு பாரு. ஆ அப்படித்தான் நல்லா சிரிக்கணும் என்ன?
ஆ ஏடு ஏடு.
நான் நகர்ந்து கிடவா விக்கி?
இல்லைண்ணே, நான் அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து எடுப்போம். என்னண்ணே?
ஆ ஏடு ஏடு ஏடு.
ஆ எடுத்துட்டியா? ஆ இங்கே பாரு விக்கி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எனக்கு வரிசையாக ஒவ்வொருத்தவங்களா கிஃப்ட் கொடுப்பாங்க. எல்லாரையும் வச்சு எடுத்துரு என்ன?
ஆ சரி ஆத்தா.
சரி, அப்போ நான் வாங்கி வச்சிருக்கிற கிஃப்ட்டை முதல்ல உனக்கு கொடுத்துறட்டா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் வாங்குவியா?
ஆ எனக்கு முதல்ல என் பேரன் தான் கொடுக்கணும். கொடு கொடு.
இந்தா, நீ கேட்ட மாதிரியே ஐபோன் எப்படி யூஸ் பண்றதுங்கிறத அப்புறமா சொல்லித்தரேன் என்ன?
கருப்பா நெசமாவே ஐபோனா?
பாட்டி, ஐபோன் தான் என்னது?
ஐபோன் தான் அந்த ஆப்பில் பாதியில் கடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்குமே, அந்த போனு தானே?
ம் அதுதான். அதுல என்ன ஸ்பெஷல்?
அதுல எல்லாமே ஸ்பெஷல் தான், விலை கூடுன போனு. என் ரெண்டு பேரனுங்களும் அதானே வச்சிருக்காங்க, நீ கூட அதான் வச்சிருக்க.
ம் ஆமாவா? இப்போ நீங்களும் அதான் வச்சிருக்கீங்க.
ஆமா.
அண்ணே எனக்கு இருக்குடா, உனக்கு இல்லாமலா? இந்த லேப்டாப் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கையில ஒன்று வாங்கினது, இப்போ பழசா இருக்கும்ல, அதான் புதுசு. ஹை தேங்க்ஸ்ண்ணே. இந்தா வச்சுக்கோ. மலர், ஆத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவோமாடா?
ம் சரிங்க பார்ட்னர், நானும் வாங்கி வச்ச கிஃப்ட்டை கொடுத்துடட்டுமா?
ஆ கொடுங்கடா.
இந்தாங்க பாட்டி, நீங்க கேட்ட மாதிரியே மேக்கப் செட்.
ஐ நெசமாவே மேக்கப் செட் வாங்கிட்டியா?
ஆமா, நீங்க ஆசைப்பட்டு காட்டீங்கல்ல, அதான் வச்சுக்கோங்க.
Thank you.
Ah welcome.
வெண்ணிலா, இந்தா இந்த ரெண்டையும் கொண்டே உள்ள வை.
ஆ சரிங்க பாட்டி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
சரி, கிழக்க பார்த்து நில்லு.
ஆ நின்னுட்டேன், உழுங்க ரெண்டு பேரும்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
ஆசீர்வாதம் பண்ணு தோய்.
இன்னைக்கு இருக்கிற மாதிரியே ரெண்டு பேரும் என்னைக்கும் சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும். கருப்பா தீர்க்காயுசா ஏரியா. ஏத்தா மலரு தீர்க்க சுமங்கலியா இருத்தா. எந்திரிங்க எந்திரிங்க பிள்ளைங்களா எந்திரிங்க. அடுத்த வருஷமெல்லாம் கையில பிள்ளையோட தான் ஆசீர்வாதம் வாங்க வரணும்.
ஆ சரிங்க பாட்டி.
உன் வாக்கு பொண்ணாகட்டும்.
அதெல்லாம் பொண்ணு ஆயிடும்.
மைனி.
இருக்கு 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 குட்டி பிள்ளை, உனக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். என் குட்டி பிள்ளைக்கு வாங்காம இருப்பனா?
ஆ அதான் அதான்
கொடுப்பாங்க, பறக்காத.
நீ முதல்ல வாங்கிட்டேல, வாயை மூடு.
குட்டி பிள்ளை இந்தா உனக்கு மைனியோட கிஃப்ட்.
ஹே கிட்டார் மைனி.
ம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இந்தா.
மைனி thanks மைனி.
ஆ வச்சுக்க வச்சுக்க, பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, இதை வச்சுக்கிட்டு புதுசு புதுசா தினமும் ஒரு டியூன் போடு.
ஆ ஷியோர். சரிடா, நம்ம அந்த பக்கம் போமா, மத்தவங்களுக்கு இடம் விடுவோம்.
ம் சரிங்க பார்ட்னர்.
முத்துக்கண்ணு இது பாட்டு பாடுமா?
இது பாட்டெல்லாம் பாடாதா தோய், இதுல மியூசிக் தான் வரும், பாட்டு நம்ம தான் பாடணும்.
ஆ.
ஐயா முத்துக்கண்ணு.
ஆ பெரியம்மா.
இந்தா பெரியம்மாவோட பிறந்த நாள் பரிசா இந்த காசை வச்சுக்கோ.
ஆஹா, காசெல்லாம் வேண்டாம் பெரியம்மா, அண்ணன் ஏதாவது சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வாங்கிக்கோ. உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ. என்ன உனக்கு என்ன பரிசு வாங்குறதுன்னு பெரியம்மாவுக்கு ஒன்றும் தகையலை, அதான் ரூபாயா கொடுத்துட்டேன். 5000 ரூபா இருக்கு, வாங்கிக்கோ. என்னையா என்ன மாதிரி வாங்கிக்கோ.
ஆஹா பெரியம்மா வேண்டாம்.
அடே கிடைச்ச வரைக்கும் லாபம்னு வாங்கி அமுக்கு. வாங்கிக்கோயா வாங்கிக்கோ, அண்ணன் ஒன்றும் சொல்லாது, வாங்கிக்கோ.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, பெரியம்மா தானே கொடுக்குறாங்க, வாங்கிக்கோ.
அப்புறம் என்ன, அண்ணன் சொல்லியாச்சுல்ல, வாங்கிக்கோ.
ஆ thanks பெரியம்மா.
ஆ இருக்கட்டும்யா இருக்கட்டும். சரி நான் போய் வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்ன.
ஆ சரிங்க பெரியம்மா.
ஆ பஞ்சு வா, என் பக்கத்தில் வா. ஆ குடு, அவனை கணக்கா நான்லாம் வேண்டான்னு பிச்சை காலம் பண்ண மாட்டேன், குடு. நான் என்னத்தை கொடுக்க, நீங்கள் தான் பெரியம்மா எனக்கு கொடுக்கணும். ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியம்மா.
அசிங்கப்பட்டால் கோமதி.
சரி சரி, காசு கொடுக்கலைனாலும் என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு, அள்ளி அள்ளி கொடுப்பேன். இந்தா நல்லா இருப்போம், எந்திரி. ஆ thanks பெரியம்மா, நீங்கள் வயசில் பெரியவங்க, உங்களை வாழ்த்துறதுக்கு வயசு இல்லை, அதான் காலில் விழுந்துட்டேன். It's okay. சரி போ, போய் சாப்பாட்டு வேலையை பாரு போ. ஆ சரிங்க பெரியம்மா. ச்சே அசிங்கமாக போச்சே, இனிமேல் கொடுத்தாத்தே வாங்கணும், கேட்கக்கூடாது நம்மளா.
மூக்கு உடஞ்சு போச்சா? இதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படக்கூடாதுங்கிறது.
தம்பிக்குட்டி
ஆ அக்கா.
இந்தா அக்காவோட gift. Purse, belt, diary, pen எல்லாமே இருக்கு, இந்தா.
பர்ஸா வாங்கியிருக்க? ஆமா, உன் தம்பி எனக்கு தினமும் கொடுக்குற அந்த 100 ரூபாய்க்கு பர்ஸ் ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏன் மாடு, அந்த 100 ரூபாய் வைக்கிறதுக்கும் பர்ஸ் வேணும்ல, அதுவும் இல்லாமல் இந்தா இப்போ தானே பெரியம்மா 5000 ரூபா கொடுத்துருக்காங்க, தூக்கி உள்ள வை.
அப்படின்னா நீ என் பர்ஸ்குள்ள ஏதாவது வெயிட் அமௌண்ட் வச்சு கொடு.
ஆ வச்சிருக்கேன் வச்சிருக்கேன், 2000 ரூபா வச்சிருக்கேன், இந்தா.
அப்படின்னா ஓகே, thank you.
ஆ இருக்கட்டும்.
இந்த கிழவிக்கெல்லாம் ஒன்றும் வாங்கல இல்ல?
நான் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸே என் பேத்தி எனக்கு கொடுத்த gift தான்டா. உனக்கு gift கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவ எனக்கு தான் முதல்ல கொடுத்தா.
அவளுக்கா முதல்ல கொடுத்த?
இங்கேரு, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க கூடாது, சத்தம் கட்டாம இருக்கணும். அந்த தான் உட்காந்துருக்கான் பெரியவன்.
ஆ சரி சரி, ஒன்றும் கத்தல. என்ன இருந்தாலும் அவ தான் உனக்கு பெருசா போயிட்டா, என்ன அவளுக்கு முதல்ல கொடுத்துருக்க.
அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தானே கேக் வெட்ட முடியும், அப்ப முதல்ல தானே கொடுக்கணும்.
என்னமோ பண்ற, ஆனா ஒன்றும் சரியில்லை. சின்ன மாப்பிள்ள இந்தா, மச்சான் வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரல, இந்த காசை வச்சுக்கோ, வேணுங்கிறத வாங்கிக்கோ. ஆ எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. அப்படிலாம் சொல்லாத, வாங்கிக்கோ. தேவையில்லை தேவையில்லை, ஏற்கனவே நான் நிறைய காசு வச்சிருக்கேன்.
அவன் வேண்டாம்னு சொன்னா பேரப்பிள்ளை எனக்கு கொடுத்துருங்க அத.
இல்லை இல்லை கொடுங்க, நானே வாங்கிக்கிறேன். <laughs> சரி இந்தா வாங்கிக்கோ.
பாட்டி, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்றீங்களா? என்னோட கால் கூட சும்மா தான் இருக்கு, உளுந்தா நானும் ஆசீர்வாதம் பண்ணுவேன். டே இல்ல, நான் ஓரமா நின்னுக்கிறேன்னு சொன்னேன்.
வசம் வாங்கினியா?
ஏப்பா. விக்கி, இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வைடா.
ஆ குடு குடு.
ஆசீர்வாதம் பண்ணாத்தாய். ரெண்டு பேரும் தீர்க்காயுசா சந்தோஷமா இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் ஒத்துமையா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடையும் ஆதரவோடையும் விட்டு கொடுத்து நல்லபடியா வாழணும்னு.
சரிங்க பாட்டி.
எந்திரிங்க எந்திரிங்க. கோமதி, உன் வீட்டு ஆளுங்கெல்லாம் கொடுத்துட்டாங்களா? இனி நாங்கள் கிஃப்ட் கொடுக்கலாமா? அப்கோர்ஸ் யா, அதுக்கு தான் வெயிட்டிங் நான். ஆ போட்டா. ஆ என்ன வாங்கியிருக்கியோ அதை கொடுத்துட்டு போ. இல்லை இவளே, போட்டா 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 படம். ஆ போட்டாவா? விக்கி வாடா.
ஆ ready ready.
ஆ ரெண்டு பேரும் நல்லா தெரியுறமா?
ஆ சூப்பராக தெரியுறீங்க. பாட்டி உங்கள் கிஃப்ட்டை கொடுங்க எங்கள் ஆத்தாளுக்கு.
கோமதி இந்தா, சைடு கார்பன் குத்துறதுக்கு ஒரு அட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா. எதுக்குடா சிரிக்கிற?
சைடு கருப்பினெல்லாம் ஒரு கிஃப்ட்னு அத உன் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வேற வந்திருக்கா இந்த கிழவி.
உனக்கு என்ன தேவையோ அதை உங்க அண்ணனும் மைனியும் உனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன தேவையோ அதைத்தானே என் ஃப்ரெண்டு எனக்கு வாங்கி கொடுப்பா.
அப்படியே சமாளிக்காத.
சமாளிக்கலடா, அந்த பாட்டு பொட்டியையும் கம்ப்யூட்டர் பொட்டியையும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு தேவை கேர் பண்ணுதேன். முடியெல்லாம் முன்னாடி முன்னாடி வந்து விழுகும். இதை ரெண்டு எடுத்து இங்கிட்டு ரெண்டு அங்கிட்டு ரெண்டு குத்திக்கிடுவேன். விக்கி நீ எடியா?
எடுத்தாச்சா தாய்?
பரிமளா thank you. உனக்கு பிடிக்குமோ என்னமோ நினைச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி உட்கார், நம்ம எல்லாரும் ஒன்றா சாப்பிடுவோம் என்ன? ஆ சரி. ஹாய் சரோஜா. ஆ காமதி இந்தா, ஹாப்பி பர்த்டே. ஏ கிளிப்பா கொண்டா கொண்டா, thank you. போட்டா. விக்கி ஏடியா?
ஆ ஆ எடுத்துட்டேன் ஆத்தா.
ஹேர்பின்னு கிளிப்பு இதெல்லாம் ஒரு கிஃப்ட்.
ஏ போடா, நீ அங்கே உட்காருன்னு நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ ஓகே, உனக்கு பிடிச்சிருக்கா? I like very much. ரொம்ப thanks Gomathi. ஆ அதுக்கு என்ன? ஆ welcome welcome. ஆ சரி, நான் போய் உட்காந்துருக்கேன். கோமதி. ஆ வாட்ச் அரசு நெக்லஸ் எல்லாம் போட்டு வந்துட்ட போல, போட்டோ எடுக்கிறதுக்குன்னு. ஆமாம், நீ தான் போட்டு வர சொன்னேல, அப்பதே போட்டு வந்துட்டேன். என்ன கிஃப்ட் இது? கம்மல். ஆமாம், நீ தங்க கம்மல் தான் போடுவ. இருந்தாலும் இப்போ நிறைய புதுசு புதுசாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேல, அதான் அதுக்கு மேட்ச் மேட்சா தினம் ஒன்று என்ன போட்டுக்கோன்னு. ஐ thank you. ஆமாம், என் பிள்ளை குமார் தான் இந்த ஐடியாவை கொடுத்தான். எம்மா டிஃபன் பாக்ஸ் தூக்குவாளின்னு என்னத்தையாவது வாங்கிட்டு போயிடாத, ஆத்தாளுக்கு பிடிச்ச மாதிரி தோடு வளையலுன்னு வாங்கிட்டு போ அப்படின்னா. அதான் நான் தோடு வாங்குவோன்னு நினச்சி இது வாங்கினேன். Wow, I like very much yeah. அப்படின்னு இந்தாயா வச்சுக்கோயா. விக்கி ஏடியா?
ஆ எடுக்கிறேன் ஆத்தா. ஒரே கிஃப்ட் தான், குமியுது போ.
இதுக்காகவே என்ன வருஷ வருஷம் பிறந்த நாள் கொண்டாடிடுவேன்ல.
ஆ எடுத்தாச்சு ஆத்தா, எடுத்தாச்சு, ரெண்டு எடுத்தாச்சு.
சரி அங்க உட்காரு. என்ன சரசு, நம்ம ஒன்றா சாப்பிடுவோம். ஆ வெண்ணிலா அங்கே வா.
பாட்டி.
நீயும் உன் புருஷனும் சேர்ந்து ஒன்றா ஜோடியா போட்டோ எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க பாட்டி.
அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஜோடியா என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஓய் ஆத்தோய்.
என்னடா?
அப்படின்னா நீ என் காலில் விழுகிறியா? நானும் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்.
சின்னவங்க தாண்டா பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
நீ தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு சின்ன பிள்ளையா தானே இருக்க, அப்ப நீ என் காலில் விழு. டேய் ஆசீர்வாதத்தை பண்ணிரு தாயே.
நல்லா இருங்க நல்லா இருங்க, ரெண்டு பேரும் தீர்க்க ஆயுசா இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா அன்பா விட்டு கொடுத்து வாழணும். என்ன எந்திரிங்க எந்திரிங்க. சரி நான் அந்த பக்கம் போய்க்கிறேன், உன் பொண்டாட்டி கூட ஜோடியா நின்று போட்டா எடு. வெண்ணிலா நில்லுதா.
பாட்டி அவர் என்ன மாதிரி சொல்லுவாரு.
ஒன்றும் சொல்ல மாட்டான், அவங்க அண்ணன் அந்த உட்காந்துருக்கான்ல, ஒன்றும் சொல்ல மாட்டான். நில்லு வந்து பக்கத்துல வா.
இந்தா அப்படியே உடனே பக்கத்துல வந்து ஒட்டுற, கொஞ்சம் தள்ளி நில்லு. டேய் தம்பி, ரெண்டு பேரும் பக்கத்துல நின்னு தோல்ல கையை போட்டு ஜோடியா எடுங்க. ரிசப்ஷனுக்கு கட் அவுட் வைக்கிறதுக்கு வேணும். இந்தாடா சீக்கிரமா எடு. விக்கி அப்படியே ஃபுல் சைஸ்ல கவர் பண்ணியா?
ஆ சரிங்கண்ணே.
ஒரு 5-6 ஸ்டில் எடு.
ஆ ஆட்டும்ண்ணே. முத்து கொஞ்சம் சிரிடா.
இருக்கிற மூஞ்சியை எடு போதும். ஏய் சிரிக்கிறதுக்கு எதுக்கும் தனியா காசு வேணுமா? சந்தோஷமா எடு.
அத்தா, ஏ அத்தா, கூப்பிட்ட உடனே வர்றாளான்னு பாரு. இதுவே அவன் கூப்பிட்டா ஓடி வருவா, என்னையா கருப்பா அப்படின்னுகிட்டு. நம்ம கூப்பிட்டா இலக்காரந்தான்.
ஐயா அரவிந்து, என்னையா?
என்னது இது கோலம்?
பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு உங்க அக்கா எடுத்து கொடுத்தா.
இந்த ட்ரெஸ்ஸையா உனக்கா?
எஸ்யா நல்லா இருக்கா?
இந்த வயசுல உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
ஏன்டா நல்லா தானே இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா சொல்லுவாங்க சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு, அதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு திருவியா நீ?
ஏன்டா நல்லா தானடா இருக்கு.
ஒழுங்கா அவுத்து தூக்கி தூரத்துல ஓட்டுட்டு சேலைய கட்டு.
ஏன்டா நல்லா தானடா இருக்கு, கிறுக்கு பயலே.
இங்க பாரு, சும்மாவே ஊர்ல இருக்கிற கிழவனுங்கெல்லாம் ஒரு மார்க்கமா சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இதுல நீ வேற இப்படியெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன்னு வையி.
போடா கூறு கட்டவனே. சரி இப்போ எதுக்கு கூப்பிட்ட அதை சொல்லு.
ஆமா என்னத்துக்கு கூப்பிடுவாங்க? ஆசீர்வாதம் பண்ணு.
ஆ நல்லா இருயா பிள்ளை, நல்லா இரு. இந்த வருஷத்துக்குள்ள என் பேர பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிரணும், நல்ல பொண்ணா கிடைக்கணும். எந்திரியா கண்ணு, எந்திரி.
நம்மளோட ஃபேமிலி பிசினஸ்ல உன் செல்ல பேரனை முந்திக்கிட்டு நான் ஃபர்ஸ்டா வரணும்னு விஷ் பண்ணு.
அவங்க அவங்க மனசு போல வாழ்க்கை. எந்திரியா கண்ணு, எந்திரி.
அதானே, அப்படி பண்ணிட்டா தான் உலகம் சுத்துறதை நிப்பாட்டிடாது.
அப்படி இல்லையா கண்ணு, திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு தெரியுமா?
ஒன்னா எழுதினாரு, 1330 குறள் எழுதியிருக்காரு. நீ எதை சொல்ல வர?
அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு எழுதியிருக்காரு.
இப்ப நீ என்னதான் சொல்ல வர்ற?
அதாவது ஒரு குளத்துல தண்ணி எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த குளத்துல இருக்கிற தாமரத்தண்டோட ஒசரமும் இருக்கும். அதே மாதிரி ஒரு மனுஷனோட மனசுல எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவனோட உயர்வும் இருக்கும்.
எனக்கு ஊக்கமெல்லாம் நிறைய தான் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போலதையா இருக்கீங்க. நீ தான் என்னமோ அவன் தான் ரொம்ப ஒசரத்துல இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
போதும், ஏதோ இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளாச்சே ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தேன். வந்த இடத்துல அவனை ரொம்ப வசதி வச்சு பேசாத.
நானு அவனை ஒசத்தி வச்சோ உன்னைய குறைச்சி வச்சோ பேசலடா கண்ணு. என் கண்ணுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஒசரத்துல தான் இருக்கீங்கன்னு தெரியுதுன்னு சொல்றேன்.
ஆனா ஊருக்குள்ள உன் பேரனுக்கு தானே மரியாதை.
அதுக்குத்தான் அவரவர் எண்ணம் போலத்தான் வாழ்க்கை இருக்கும்னு சொன்னேன்.
அப்படின்னா நான் மரியாதை இல்லாதவன், அதனால ஊருக்குள்ள எனக்கும் மரியாதை இல்லை, அப்படித்தானே சொல்ல வர?
இல்லையா கண்ணு, அப்படி சொல்ல வரல.
போதும், நீ அப்படித்தான் சொல்ல வர்ற. உனக்கு எப்பவும் உன் செல்ல பேரன் தான் வசதி.
ஆத்தாளுக்கு எப்பவுமே நீங்க 6 பேரும் ஒண்ணுதேன். சரி அதையெல்லாம் விடு. ஆத்தாளுக்கு பிறந்த நாள் பரிசு என்ன கொண்டு வந்திருக்க?
ஏன் உன் செல்ல பேரன் ஒன்றும் வாங்கி கொடுக்கலையா? என்கிட்ட கேக்குற?
அவன் எனக்கு ஆப்பிள் போன் வாங்கி கொடுத்துருக்கான்.
யாருக்கு? உனக்கு ஆப்பிள் போனு. அதை யூஸ் பண்ண தெரியுமா உனக்கு?
பழகிக்கிடுவோம், இப்ப என்ன?
அப்போ உன்னை கெடுக்கிறதே அவன் தான்னு சொல்லு.
அட போடா. சரி நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க ஆத்தாளுக்கு?
ஆமா, உனக்கு பிறந்த நாள் பரிசு ஒண்ணுதான் குறைச்சலு. போவியா?
ஏன்டா இப்படி இருக்க? காலத்துக்கு ஏத்த மாதிரி ட்ரெண்டிங்க மாறிடா. சரி வா, உள்ள வா, கேக்கு இருக்கு, ஆத்தா எடுத்து தரேன் வா.
அவன் வாங்கி வச்சது தானே?
ஆமா, உங்க அம்மா, உன் தங்கச்சி, உன் தம்பி எல்லாரும் உள்ளதே இருக்காங்க, வா.
எனக்கு வெக்கம், மானம், ரோஷம் எல்லாம் இருக்கு. இந்த வீட்டு வாசப்படியில நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன். அவங்க வேணா சாப்பிடட்டும், நான் போறேன்.
ஐயா வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போயா. எல்லாரும் சாப்பிடுறாங்க, நீ மட்டும் சாப்பிடலைன்னா நல்லாவா இருக்கும்?
எப்போ உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தேன், வாங்கியாச்சு, நான் கிளம்புறேன்.
இந்த பையன் மனசுல எந்த சாத்தான் குடி இருந்துகிட்டு இப்படி ஆட்டி படைக்குதுன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் அவனையே தோது போட்டுக்கிட்டு இருக்கானே.
தாத்தா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இனி நீங்க தான் முடிவை சொல்லணும். ஐயா, நீங்க தனியா குவார்டர்ஸ் வச்சு பேத்தி பிள்ளைய கூட்டிட்டு போய் அங்க வச்சு வாழணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியப்படுமா?
ஏன் தாத்தா? இல்லையா, நீங்க கூட்டு குடும்பத்துல இருக்கிறீங்க அப்படி நினைச்சுட்டே நாங்க எங்க பிள்ளைய உங்களுக்கு கட்டி வச்சோம். அந்த வீட்டுல இருக்கிறது தான் மாப்பிள்ளைக்கு பிடிக்கலன்னு சொல்லி தானே ஷாலினியை கூட்டு வந்துட்டாரு. ஆஹா, கிடையாது கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க நினைக்கிறது தப்பு. இங்க பாருங்கய்யா, முதல்ல உங்களுக்கு எங்க பேத்திய கட்டி கொடுக்க முன்னாடி உங்களை பத்தி விசாரிக்கும் போது எல்லாத்தையும் நாங்க தரவா விசாரிக்கத்தான் செஞ்சோம். உங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் தெரியும் எங்களுக்கு. ஒரு குடும்பம்னு இருந்தா, அதுவும் கூட்டு குடும்பம்னு இருந்தா, அதுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அதையெல்லாம் பாத்துக்கிட்டு அந்த வீட்டுல பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டோம்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது நடைமுறைக்கு. எல்லாரும் நல்லவங்களா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்ல, எல்லாரும் கெட்டவங்களா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்ல. ஆனா பிள்ளைய யாருக்கு கட்டி கொடுக்க போறோமோ அந்த மனுஷன் சரியா இருந்துட்டாருன்னா நம்ம பிள்ளைக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைச்சுதான் உங்களை பத்தி நல்லா விசாரிச்சு எங்களுக்கு திருப்தி வந்ததுக்கு அப்புறம் தான் கட்டி வச்சோம். ஆனா நீங்க எங்க நம்பிக்கையை பொய்யாக்கிட்டீங்க, காப்பாத்தல. இல்ல அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? ஐயா பேர பிள்ளை, இப்ப நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்தது நமக்கே தெரியும். அந்த பிரச்சனையில உங்க அண்ணன் எங்க வீட்டு பிள்ளைய இழுத்து வச்சு பேசியிருக்காரு. அது தப்பு தானே? பேச விட்டுருக்கலாமா நீங்க? அது அவர் குணம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். அதுக்காக எங்க வீட்டு பிள்ளைய அந்த மாதிரி எல்லாம் பேசுனா காட்டுக்கிட்டு நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம், நீங்களும் சும்மா இருந்திருக்க கூடாது. இப்ப உங்களுக்கும் பாப்பாவுக்கும் நடுவுல 1008 பிரச்சனை இருக்கலாம். அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற பிரச்சனை. நீங்களா சொல்ற வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள நாங்க என்னைக்குமே வரமாட்டோம். ஆனா ஒரு பொது பிரச்சனைன்னு வரும்போது உங்க பொண்டாட்டியை இழுத்து வச்சு பேசுறது உங்க அண்ணனாவே இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல தட்டி கேட்டிருக்கணுமா வேண்டாமா? தட்டி கேட்கறதுங்கிறதே ரெண்டாவது பட்சம். முதல்ல நீங்க பேசவே விட்டுருந்திருக்க கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க பொண்டாட்டிக்கு நீங்க உரிய வகையில மரியாதையை கொடுக்கலன்னு அர்த்தம். நீங்களே உங்க பொண்டாட்டிய மரியாதையா நடத்தாததுனாலதான் உங்க அண்ணன்காரரு அப்படி பேசி இருந்திருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட மரியாதை இல்லாத இடத்துல எங்க பேத்தி இருந்து என்னத்துக்கு? அதனாலதான் என் பேரன் கையோட கூட்டிட்டு வந்துட்டான் அவங்க அக்கால. சரிங்க தாத்தா, அண்ணன் பேசுன பேச்சுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேலும் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன். அதுக்கு முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு தான் தனியா குவார்டர்ஸ் கேட்டு வாங்கியிருக்கேன். இப்போ அங்க நாங்க போயிட்டோம்னா ஷாலினிக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. மறுபடியும் நீங்க தப்பு தான் பண்றீங்க. என்ன தாத்தா, நீங்க பிரச்சனையில இருந்து தப்பிக்கத்தான் பாக்குறீங்களே ஒழிய அந்த பிரச்சனையே வராம இருக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கல. நான் என்ன செய்யணும் தாத்தா, எனக்கு தெரியல என்ன செய்யறதுன்னு. இப்படி சொன்னீங்கன்னா உங்களை நம்பி எப்படி எங்க வீட்டு பிள்ளைய நாங்க அனுப்புறது? பேர பிள்ளை பெரிய உத்தியோகத்துல இருக்கீங்க, அதுவும் போலீஸ் உத்தியோகம். இப்படி பேசினா எப்படி? அது அது வேற தாத்தா, இது எனக்கு நிஜமாவே தெரியல. அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எங்க வீட்டு பிள்ளை இங்கேயே இருக்கட்டும்.
தாத்தா இப்படி சொன்னா எப்படி? வேற எப்படியா சொல்றது? இங்க பாருங்க ஐயா பேரப்பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை வாக்கப்பட்டு போன இடத்துல அந்த பிள்ளைக்கு வசதி குறைச்சலா இருந்தா நாங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ஆனா மரியாதை குறைச்சலா இருந்தா அதை எங்களால எல்லாம் பொறுத்துக்கிட்டு போக முடியாது. பொதுவா போலீஸ்காரருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு யாரா இருந்தாலும் யோசிக்கத்தான் செய்வாங்க. நாங்களும் யோசிக்கத்தான் செஞ்சோம். எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சுதான் உங்களுக்கு பொண்ணை கொடுத்துருக்கோம். ஆனா அந்த நம்பிக்கையை நீங்க காப்பாத்தல. சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் தாத்தா? என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கே இன்னும் புரியல இல்ல? அப்ப இந்த பிரச்சனையை அப்படியே ஆற போடுங்க. ஷாலினியை உங்க கூட அனுப்புறதுக்கு நாங்க இப்ப தயாரா இல்ல. இப்படி சொன்னா எப்படி தாத்தா? வேற எப்படியா சொல்ல சொல்றீங்க? இதுதான் என் முடிவு. என் முடிவு தான் எங்க வீட்டு பிள்ளைங்க முடிவும். உங்களுக்கு ஒருவேளை உங்க பொண்டாட்டிய பார்க்கணும் பேசணும்னு தோணுச்சுன்னா இங்க வாங்க, பாருங்க, பேசுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல இந்த பிள்ளைய உங்க கூட அனுப்புறதுக்கு நாங்க தயாரா இல்ல. தாத்தா இப்படி சொன்னா அப்ப எத்தனை நாளைக்கு நீங்க ஷாலினியை உங்க வீட்லயே வச்சிருப்பீங்க? ஊருக்குள்ள ஒரு மாதிரி பேச மாட்டாங்களா? உங்களுக்கு என் பேத்திய நான் கட்டி கொடுத்த போயும் இந்த ஊர் பேசத்தான் செஞ்சது. இப்ப ஏற்பட்ட வசதிக்காரங்க இந்த மாப்பிள்ளைக்கு எதுக்கு கட்டி வைக்கிறாங்கன்னு அதையெல்லாம் பொருட்படுத்தாம தான் உங்களுக்கு கட்டி வச்சேன். ஊரு என்ன பேசுதுங்கிறத விட எனக்கு என் பேத்தியோட மரியாதையும் சந்தோஷமும் தான் முக்கியம். எனக்கு நான் என்ன செய்யறதுன்னே புரியல தாத்தா. அப்படின்னா புரியும் போது வந்து என் பேத்தியை கூப்பிடுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். தாத்தா. ஐயா கருப்பா, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு தாலி எல்லாம் செஞ்சு வாங்கியாச்சா? செய்ய கொடுத்துருக்கியா? நான் போய் வாங்கிட்டு மட்டும் தான் வரணும். நல்ல நேரம் பார்த்து போகலான்னு இருக்கோம். ஆ சரிப்பா சரிப்பா, அதான் சரி. போகும்போது நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து போகணும், என்ன தனியா போக கூடாது. ம் சரியா. மத்த வேலையெல்லாம் நீ பாத்துக்கிடுவேல? ஐயா ஏதாவது ஒத்தாசை பண்ணணுமா? இல்ல நான் பாத்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்போம். சரி, ஆத்தாளையும் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திக்க சொல்லு. காலையில வெள்ளனே எந்திரிச்சா பிறகு கிருகிருன்னு வந்துட போகுது. மாத்திரையெல்லாம் போட்டாலான்னு காட்டுக்கிட்டீங்களா?
போட்டேன் போட்டேன்.
அப்படின்னா போய் செத்த நேரம் படுத்து எந்திரி போ.
ஆ சரிண்ணே.
வெயில் அடிக்குது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட அங்க போறேன் இங்க போறேன்ட்டு கிளம்பிடாத.
போகல போகல, நான் தூங்க தான் போகிறேன்.
ம்.
ஐயா கருப்பா, நான் போய் செத்த நேரம் தூங்கட்டா?
ஆ போய் படு போ. பேசுறதுன்னா பேசு. மலர் வாங்கடா. ஷாலினி, என்ன உங்க வீட்டுல இப்படி சொல்றாங்க?
நீங்கள் கூப்பிட்டோடனே அனுப்பி வச்சிருவாங்கன்னு நினச்சி வந்தீங்களோ?
நீ வா என் கூட, இனிமேல் அந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
எப்படி?
யாரும் உன்னை மரியாதை குறைச்சலா நடத்தாம உன்னை அவமானப்படுத்தாம நான் பாத்துக்கிறேன், வா.
சரி, மற்றவங்க அவமானப்படுத்தினா நீங்கள் பார்த்துக்குவீங்க, நீங்களே அவமானப்படுத்தினா அதை யார் பார்த்துக்குவாங்க?
என்ன ஷாலினி, என்ன சொல்ற?
நான் உங்களை விட அழகும் கம்மி கலரும் கம்மி அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க, நான் சொல்லலை.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. அதையும் நீங்கள் தான் சொன்னீங்க, நான் சொல்லலை. உங்கள் தங்கச்சியை இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் என்னைய மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி தியாகம் பண்ணியிருக்கீங்க. அதையும் நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க. அதான் இப்போ உங்கள் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருச்சுல்ல, நீங்கள் நினச்சதும் நடந்துருச்சு. இனிமேல் நான் எதுக்கு உங்களுக்கு?
பட்டுச்சேலை கட்டினதே எம்கே கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான். நல்ல ஃபோட்டோ எடுத்தாச்சு ஜோடியா நின்று ஜாலி. வேற மாத்திடுவோமா ட்ரெஸ்ஸு?
ஏய்
எம்கே,
எல்லாரும் எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, நீ ஒண்ணுமே கொடுக்கல.
நான் என்ன கிஃப்ட் கொடுக்கறது?
எல்லாரும் கிஃப்ட் கொடுத்தாங்க, என் அண்ணன், என் மைனி, என் பெரியம்மா எல்லாரும் கொடுத்தாங்க, எனக்கு நீ மட்டும்தான் கொடுக்கல.
அது அவங்க எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, காசு வச்சுருப்பாங்க, என்னமாவது வாங்கி கொடுக்குறாங்க உங்களுக்கு. நான் ஏதாவது வாங்கி கொடுக்கறதா இருந்தால் உங்கள் வீட்டு காசு எடுத்து உங்களுக்கே தான் வாங்கி கொடுக்குறாப்புல இருக்கும். அது நல்லா இருக்காதுல்ல. அதனால
அதனால
நான் படித்து முடிச்சுட்டு நம்ம கடைக்கு வேலைக்கு போகலான்னு நினச்சிருக்கேன். அப்போம்போது மாமா எனக்கு சேலரி போட்டு கொடுப்பாரா? உங்களுக்கு அடுத்த பிறந்த நாளுக்கு நான் வாங்கி தரேன் என்ன கிஃப்ட்டு.
உன்னோட ஒரு கிஃப்ட்டுக்காக நான் அடுத்த பிறந்த நாள் வரைக்கும் காத்திருக்கணுமா? எல்லாத்தையும் நான் கிஃப்ட் வாங்கிட்டேன், உன்கிட்ட மட்டும்தான் வாங்கல. எனக்கு அது என்னமோ மாதிரியா இருக்கு.
உங்களுக்கு தான் என்னைய பிடிக்காதுல்ல?
ஆ ஆ ஆமா, கொஞ்சோன்னு பிடிக்காது.
கொஞ்சோன்னு பிடிக்காதா?
ஆமா, நான் உன் மேல கோவமா இருக்கேன், அதனால உன்னைய கொஞ்சம் போல பிடிக்காது.
அப்படின்னு நிறைய பிடிக்கும், கொஞ்சம் தான் பிடிக்காதா?
சரி, கொஞ்சம் பிடிக்கும் கொஞ்சம் பிடிக்காது அப்படி வச்சுக்கலாமா?
ஆ சரி வச்சுக்கலாம்.
அப்படின்னு கொஞ்சம் பிடிச்சிருக்குல்ல, அதுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல நீ.
என்கிட்ட ஒன்றும் இல்லையே. மாமா காலேஜுக்கு போகும்போது தினம் கொடுத்த 100 ரூபா தான் இருக்குது. அதில் என்ன ஒரு 500 ரூபா எடுத்து தரட்டா?
எனக்கே இன்னைக்கு நிறைய காசு கிஃப்டா வந்திருக்கு, நீ கொடுக்குற 500 ரூபா ஒன்றும் வேண்டாம்.
அப்படின்னா கடையில் போய் நான் அந்த 500 ரூபாய்க்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரட்டுமா? அன்னைக்கு உங்களுக்கு பேனா கொடுத்தேன்ல அது மாதிரி. ம் வாங்கட்டுமா?
பேனாவா?
இல்லை அது மாதிரி வேற ஏதாவது.
அப்படின்னாலும் எங்க கடையில இருக்கிறத எடுத்து தான் எனக்கே கொடுப்ப.
ஆ வேற கடையில் வேணா வாங்கி தரேன்.
வேற கடையிலையா? என்ன வாங்குவ?
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, அது வாங்கி தரேன். 500 ரூபாக்குள்ள சொல்லணும். ஆனால்
500 ரூபாய்க்குள்ளையா? அப்படியெல்லாம் காசு கணக்கு பார்த்து எனக்கு வாங்க தெரியாதே, வாங்கி பழக்கமும் இல்லை. 500 ரூபாய்க்குள்ளன்னா வேற என்ன இருக்கும்? என்கிட்ட எல்லாமே இருக்கு, இவகிட்ட நான் வேற என்னன்னு கேட்கறது?
ஆ எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
என்கிட்ட ஒன்று இருக்கு, அதை நான் உங்களுக்கு தரட்டா?
ஆ, என்ன இருக்கு? குடு.
கொடுப்பேன், வாங்கிட்டு திட்டக்கூடாது.
கிஃப்ட் கொடுத்தா யாராவது திட்டுவாங்களா? அதெல்லாம் ஒன்னும் திட்ட மாட்டேன், குடு குடு, வாங்கி வச்சுக்குவேன் சமத்தா.
அப்ப சரி.
என்ன பக்கத்துல வர? என்ன அடிக்க போறியா? பிறந்த நாள் அதுவுமா? ஏய், என்ன பண்ண போற?
அந்த பக்கம் திரும்புங்க.
இமைக்காத இமைக்காத கண்களும் எனக்காக எனக்காக வேண்டி உன்னை கண்டு உன்னை கண்டு ரசித்தேனே.
உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு என்கிட்ட இருக்கிறது இதுதான், அதான் கொடுத்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே சமத்து பிள்ளையா வாங்கி வச்சுக்கோங்க.
முதல் முத்தம் முதல் முத்தம் தந்ததும் இதழ் முத்தம் இதழ் முத்தம் வெந்ததும் அதை எண்ணி அதை எண்ணி நினைத்தேனே.